அன்புக்குரிய முக்குலத்தோர் சொந்த பந்தங்களுக்கு, கள்ளர் மறவர் அகம்படியார் என்று சொல்லப்படுகின்ற முக்குளத்து சொந்த பந்தங்களுக்கு அடியேன் வந்து கவட்டையன்பட்டி முருகேசன். இன்று காலை நெல்லையில், அதுவும் பெரிய கோர்ட், கோர்ட்னா செஷன் கோர்ட் நீதிமன்றத்துக்கு முன்பாகவே முக்குலத்தோர் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞன் மாயாண்டி தேவனை என்று சாதி வெறியர்களால் கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதுவும் நூற்றுக்கணக்கான போலீஸ் பாதுகாப்போட பப்ளிக்கில் ஒரு ஜாதி வெறி தாக்குதலை நடத்துகிறான்னா இதற்கு அந்த காவல்துறை அனைத்தும் உதவி. நாங்கள் இருக்கோம் பார்த்துக்கணும்டா, நீ கொலை பண்ணுங்கடான்னு சொல்லி சொன்னது தான் இதுக்கு காரணமே. இதுக்கு முழு காரணம் இந்த ஒன்றாம் தேதி இந்த செந்தில் பல்லனும் இன்னொருத்தனும் நட நடத்துனாங்களே நாடகம், நம்ம தேவர் திருமகனாரையும் நம்முடைய வங்கத்து சிங்கம் நேதாஜியும் மறவர் சமுதாயத்தையும் இழிவாக பே பேசிய அந்த செந்தில் பல்லனை இன்னும் கை செய்யாமல் விட்ட காரணத்தினால தான் அவன்தான் இப்போ ஆள் வச்சு கொண்டிருக்கான். இதுக்கு காரணம் யாரு?
அண்ணே,
அரசாங்கம்தான். நம்ம வேணா சொல்லுவோம், அரசாங்கம்தான் இதுக்கு முழு காரணம்.
இதான் ரெஸ்டாரண்ட் வந்து உட்காந்துருக்கேன். இங்கே
ஏன்னா அம்பூட்டு போலீஸ் இருக்கு.
எங்கே இருக்கீங்க?
பிரிட்டிஷ்காரன் நம்ம நாட்டை சுதந்திரத்தை கொடுக்கும்போது யாருக்கிட்டையும் சுதந்திரம் கொடுக்கல, நல்லா தெரிஞ்சுக்குங்க.
நாளைக்கு வந்து எனக்கு பார்ப்போம் பார்ப்போம்ண்ணே.
லத்தி கம்பியும் துப்பாக்கியும் காவல்துறையிட்ட தான் கொடுத்துட்டு போனான் பிரிட்டிஷ்காரன்.
என் நம்பரை போட்டு வந்துட்டேனே, ரெக்கார்டு போட்டு வந்து அஞ்சு நிமிஷம் ஆகுது.
அந்த காவல்துறை இன்னைக்கு சோரம் போகிறதுக்கு காரணம் என்ன?
இல்லை, நீங்கள் வரும்போது நேரடியாக கொண்டு வாண்ணே.
அரசாங்கம்.
அப்புறம் என்ன இருக்குது?
மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய தம்பி ஸ்டாலின் அவர்களும், மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய நம்முடைய துணை முதல்வர் அவருடைய மகன் இருக்கார்ல உதயநிதி, இவங்க ஏன்னா ஒரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் என்னைக்கு போய் தம்பி ஸ்டாலின் வந்து அந்த சிம்மாசானத்தில் உட்கார்ந்தாரோ அன்னையிலிருந்து முக்குலத்தோர் சமுதாயத்தை அழிக்க வேண்டும் என்று இன்னைக்கு நேற்று இல்லை, என்னைக்கு அவங்க அப்பா எதை செய்தாரோ கருணாநிதி, அதைத்தான் இப்போ ஸ்டாலின் செஞ்சுக்கிட்டு இருக்கார்.
வரும்போது நான் போட்டு வந்துட்டேன், ரெக்கார்டு போட்டு வந்துட்டேன். கண்டிப்பாக பார்க்கணும், கொண்டு வரேன். உறுதியாக கொண்டு வா, உறுதியாக கொண்டு வா. நாளைக்கு.
கொலை பண்ணியாச்சு. இந்த நாலு பேரையும் மாப்பிள்ளை மாதிரி இவருக்கு பின்னாடி இருக்கான் நிறைய பேர். இதை எந்த புலனும் புலன் விசாரணையும் நடக்காது. வேணாலும் பாருங்க, இந்த நாலு பேர் தான் கொலை பண்ணேன்டு. இவனுக்கு பக்கபலமாக இருந்த அந்த செந்தில் மல்லனை அன்னைக்கு பிடிச்சிருந்தா பறையனை பல்லனை பிடிவல்லையில். அவனை பிடிக்காததனுடைய விளைவு இன்னைக்கு கொலை. இது எதில் போய் முடிய போகுது? இன்னி இந்த நாலு பேரையும் ஆட்டோமேட்டிக்காக குண்டாசுன்னு ஒன்று போடும் சட்டம். அவன் ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஆறு மாதத்துக்குள்ளேயே குண்டாசை உடைச்சிட்டு வெளியே வந்துடுவான். இன்னும் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை அவங்கள வச்சே அழிக்கணுன்றது தான் தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்களுக்கு. இன்னும் எத்தனை பேரைத்தான் இந்த ஸ்டாலின் தலைமையில் கொலை பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். நம்ம ஆளுக கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இதற்கு சரியான என்ன அரெஸ்ட் பண்ணுறது மாதிரி பண்ணி மாப்பிள்ளை மாதிரி கையை ஒடிக்காமல் காலை ஒடிக்காமல் அவங்கள என்கவுண்டர் பண்ணாமல் ஓடுனியான் சுட்டம்னு சொல்லாமல் அழகாக மாப்பிள்ளை மாதிரி ரிமாண்ட் பண்ணிடுவீங்க. ஆனால் அவன் ஆட்டோமேட்டிக் ஜாமீன் வந்துடுவான். வரட்டும், சந்திப்போம். அனைத்து சொந்த பந்தங்களுக்கு, முக்குலத்தோர் கள்ளர் மறவர் அகம்படியருக்கு நான் கவட்டைமட்டியார் சொல்கிறேன், அவசரப்பட்டு எந்த காரியமும் நீங்கள் செய்ய வேணாம். நமக்கு தேவர் திருமகனார் அருள் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பின்னாடி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.